நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள் இருக்கும், அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் நேரிலும் ஆன்லைன் மூலமாகவும் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரகங்கள் தனித்து ஆட்சி உச்சம் பெறக்கூடாது, இது போன்ற அமைப்பு பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல நம்ம மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு எந்த நிலையிலும் ஏழாம் இடத்திலே சுக்கிரன் தனித்து ஆட்சி பெறுவது என்பது சிறந்ததல்ல. காரக பாவனாஸ்தி என்ற அடிப்படையில் அந்த ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது என்பது கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் சற்று போராட்டங்களை அவர் தருவார் என்று சொல்லலாம். அதேமாரி எட்டாம் இடத்துல செவ்வாய் தனித்து ஆட்சி பெறுவது என்பது லக்னாதிபதியாக செயல்படாமல் எட்டாம் அதிபதியாக செயல்படக்கூடிய தன்மையும், செவ்வாய் தசை நடைமுறையில் வர வரக்கூடிய காலங்களில் ஜாதகருக்கு கடுமையான உடல் தொந்தரவு நோய்களையும் அவர் தரக்கூடிய அமைப்பை தருவார், ஏற்படுத்துவார். அப்போ பொதுவாக மேஷ லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் தனித்து ஆட்சி பெறுவதும் எட்டாம் இடத்துல செவ்வாய் தனித்து ஆட்சி பெறுவதும் சிறந்தது அல்ல. மற்ற இடங்களில் கிரகங்கள் ஆட்சி பெறுவது நல்லதுதான். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் தனித்து ஆட்சி பெறுவது என்பது தாமத திருமணத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் ஒற்றுமை இல்லா தன்மையை தருவார். அதே நேரத்தில் ஒரு குருவின் பார்வை சற்று போராட்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து ஓரளவுக்கு அதை கடந்து வரக்கூடிய தன்மைகளை தருவார். ஆனால் ஏழாம் இடத்துல ரிஷப லக்னத்துக்கு ஏழில் சுக்கிரன் ஆட்சி பெறுவது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அதே போல் ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சனி ஆட்சி பெறுவது நல்லது இல்லைங்க. ஏன்னா பாவக அந்த பாவகம் பாதிக்கப்படுது. தந்தை தந்தை வழி உறவுகளிடையே சிக்கல்களை ஏற்படுத்துவார். ஒன்பதுல சனி ஆதிபத்தியம் வலுவாகுது. ஆனால் தன்னுடைய தந்தையுடன் உடனான உறவு நிலைகளில் பெரிய ஒரு பாசிட்டிவ் பலன் அங்கே இருக்காது, ஒரு சாதகத்தன்மை இருக்காது. மற்ற இடங்களில் கிரகங்கள் ஆட்சி பெறுவது என்பது நல்லதுதான். மிதுன லக்னத்திற்கு லக்னத்திற்கு நான்காம் இடத்துல புதன் உச்சம் பெறுவது என்பது கேந்திராதிபத்திய தோஷம் என்ற அடிப்படையில் ஜாதகருக்கு நிலையான நீடித்த கல்வியையும் வீடு வண்டி வாகனம் தாய் தாய் வழி உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். சிறிதளவேனும் அவர் சேதப்பட்டிருக்க வேண்டும். ஒரு கேதுவோட இணைவு, ஒரு சனியினுடைய தொடர்பு, ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்காது, சாதகமான நிலை தான் நடக்கும். அதே போல் மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல எப்போதும் குரு ஆட்சி பெற்று அமர்வது நல்லது இல்லை. வக்ரம் பெற்றிருந்தால், கேதுவோடு இணைந்திருந்தால், சிறிதளவு பாவத்தம் அடைந்திருந்தால் நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வது கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் ஒற்றுமை இல்லாத தன்மையை கொடுத்துருவார். மித உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு ஆட்சி பெறுவது அவ்வளோ பெரிய சிறப்பான அமைப்பு இல்லை. எட்டாம் இடத்துல சனி ஆட்சி பெறலாம். மிதுன லக்னத்திற்கு ஒன்பதுல சனி ஆட்சி பெறுவது சிறந்தது அல்ல. தந்தை தந்தை உறவுகளில் சிக்கல் ஏற்படுவது மற்ற இடங்களில். அதே போல் மிதுன லக்னத்திற்கு பத்தில் குரு ஆட்சி பெறுவார்னு சொல்லலாம். அது என்னன்னா தொழில் ரீதியான விஷயங்களில் போராட்டங்களை கொடுப்பார். அந்த ஒரு இந்த ஒரு மூணு பாயிண்ட் உண்டு. புதன் வந்து நாலாம் இடத்துல, ஏழாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல குரு, அதே போல் ஒன்பதுல சனி. இது போன்ற விஷயங்கள் மிதுன லக்னத்திற்கு இல்லாமல் இருந்தால் நல்லது. அதே போல் கடக லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெறுவார். அது தாமத திருமணத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் ஒற்றுமை இல்லாத தன்மையை கொடுப்பார். என்னன்னாலும் ஏழாம் இடத்துல பாவகரம் இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருந்தாலும் பாவகரம் இருக்கக்கூடாது. ஒரு குருவின் பார்வை இருப்பது என்பது சிறந்தது. ஏழாம் இடத்துல கடக லக்னத்திற்கு ஏழுல சனி இருக்கிறது. அதே போல் கடக லக்னத்திற்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவார். சுக்கிரன் ஆட்சி பெறுவது என்பது இந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் என்ற அடிப்படையில் வரும். நாலாம் இடத்துல கேந்திரத்தில் அந்த ஸ்தானத்திலே அவர் ஆட்சி பெறுவது. அப்போ இந்த இடத்துலையும் வீடு வண்டி வாகனம் அமைவதில், தன்னுடைய சொகுசு வாழ்க்கை அமைவதில் சற்று போராட்டங்களை அவர் கொடுப்பார் என்று சொல்லலாம். பாவகர தொடர்பு என்பது இதை நீக்கும். அதே போல் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு நாலாம் இடம், நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுவது என்பது ஒரு சிறந்த அமைப்பு இல்லை. என்ன காரணம், நாலாம் பாவகம் அங்கே பாதிக்கப்படுது. தாய் தாய் வழி ஒரு கேந்திரத்தில் செவ்வாய் இருக்கலாம் தான், ஆனால் பாவகம் அங்கே பாதிக்கப்படுதுன்னு ஒரு பாயிண்ட்டு. அதே போல் சிம்ம லக்னத்துக்கு நேர் ஏழில் சனி ஆட்சி பெறுவது என்பது அப்படி ஒன்றும் பெரிய சிறந்த அமைப்பு இல்லை. மற்ற இடங்களில் கிரகங்கள் ஆட்சி பெறுவது என்பது சிறந்தது தான். அதே போல் கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல குரு ஆட்சி பெறுவது சிறந்தது அல்ல. சிறிதளவேனும் அவர் சேதப்பட்டிருந்தால் நல்லது. கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சனி உச்சம் பெறுவதும் சற்று தாமத குடும்பத்தை கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில் தனப்பிராப்தம் அடைவதில் போராட்டங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். கன்னி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி உச்சம் பெறுவது என்பது. அதே போல் நாலாம் இடத்துல குரு ஆட்சி பெற்றாலும் அதுவும் கேந்திராதிபதி தோஷம் என்ற அடிப்படையில் வந்துடும். ஏழாம் இடத்துல கேந்திராதிபதி தோஷம், நாலாம் இடமும் அதே போல தான். குரு ஆட்சி பெறுவது என்பது அல்லது அந்த இடத்துல வக்ரம் பெற்றிருக்கார், ஒரு பாவர் தொடர்பில் இருக்காருன்னா பிரச்சனை கிடையாது. மற்ற இடங்கள் வந்து ஆட்சி உச்சம் பெறுவது என்பது சிறந்தது தான். அதே நேரத்தில் எட்டுல செவ்வாய் தனிச்சு, கன்னி லக்னத்துக்கு எட்டுல செவ்வாய் தனிச்சு ஆட்சி பெறார்ல, அது சிறந்தது அல்ல. என்னன்னா எட்டாம் இடத்துல சனிதான் இருக்கலாம், குரு இருக்கலாம், சுபரங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் செவ்வாய் தொடர்பு கொள்வது என்பது சிறந்தது அல்ல. ராகு தொடர்பு கொள்வது என்பது சிறந்தது அல்ல. கேது தொடர்பு கொள்வது சிறந்தது. இப்போ இந்த இடத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் தனித்து ஆட்சி பெறுவது என்பது சிறந்தது அல்ல. அதனுடைய தசாகாலங்களில் ஜாதகருக்கு கொஞ்சம் நோய் தொந்தரவுகளையும் கடுமையான மன உளைச்சலையும் தருவார். எட்டில் எட்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறது. துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருப்பார். துலா லக்னத்திற்கு நான்காம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறது. தாய் தாய் வழி உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். நாலாம் பாவகம் அங்கே பாதிக்கப்படுது.
அதே போல் ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுவது என்பதும் சுமாரான அமைப்பு தான். சுபத்துவ தொடர்பு இருக்கணும். தாமத திருமணத்தை கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில் போராட்டங்கள் கொடுப்பார். துலா லக்னத்துக்கு ஏழில் செவ்வாய் ஆட்சியாக இருந்தார்னா இந்த விஷயம்லாம் அதில் உண்டுங்க. அதே மாதிரி ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி அமைஞ்சாலும் சீக்கிரம் குடும்பத்தை கொடுக்க மாட்டார் துலா லக்னத்திற்கு. துலா லக்னத்திற்கு ஆறில் குரு ஆட்சியாக இருந்தார், லக்னாதிபதி பலம் இழந்து அவர் ஆட்சியாக இருந்தார்னு வச்சுங்களேன், அப்போ என்னன்னா ஜாதகருக்கு கடுமையான கடன் தொந்தரவு கொடுத்துருவார். விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் ஆட்சி பெறுவது என்பது லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார், ஆறாம் அதிபதியாக தான் செயல்படுவார். ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறுவது என்பது சிறந்தது அல்ல. ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவது சிறந்தது அல்ல. காரக பாவநாசிங்கிற பாயிண்ட் வந்துடும். காரக பாவநாசி என்ற பாயிண்ட்ல அங்கே வந்துடும். ஒன்பதாம் இடத்துல பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது சிறந்தது அல்ல விருச்சிக லக்னத்திற்கு சந்திரன். பத்தாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி திக்ப இது சூரியன் ஆட்சி திக்பலம் பெறதுனா விருச்சிக லக்னத்துக்கு நல்லது தான். இந்த பாயிண்ட் மட்டும் வருங்க. எட்டாம் இடத்துல புதன் ஆட்சியாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா ஒரு சுபரங்கம் இருக்கார். ஒன்பதுல சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, சிறந்தது அல்ல. பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தில் இருக்கார். லக்னாதிபதி ஆறுக்கு போகிறது நல்லது இல்லை. ஏழில் சுக்கிரன் வந்தால் காரக பாவனாசன் அடிப்படையில் கணவன் மனைவி வித்தியாசம் இல்லை, அது தொந்தரவு கூட கொடுப்பார். விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் பெறுதல் ஆட்சி பெறுதல் என்பது சிறந்ததல்ல. தனுசு லக்னத்துக்கு ஏழில் புதன் ஆட்சி பெறாருல, சிறிதளவேனும் பாவத்து தொடர்பு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல புதன் இருக்காரு அப்படின்னாலே அங்கே கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் சற்று பாதிப்பை தரக்கூடிய தன்மைகளை தருவார். இந்த பாயிண்ட் உண்டுங்க. அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் உச்சம் பெற்றிருந்து பாவகர் தொடர்பே இல்லாமல் இருந்ததுன்னா தொழில் அமைவதில் போராட்டத்தை கொடுத்துருவார். கேந்திராதி பத்தாம் இடம் கேந்திராபதி, ஏழாம் இடம் பத்தாம் இடம்லாம் கேந்திராபதி தோஷங்கிற பாயிண்டில் வந்துடும். அதே போல் இந்த தனுசு லக்னத்துக்கு ரெண்டில் சனி குடும்பஸ்தானத்தில் சனி ஆட்சி பெறுவது நல்லதில்லை. தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடத்துல குரு ஆட்சி பெறுவது என்பது அந்த வீடு வண்டி வாகனம் அமைவதில் தாய் வழி உறவுகளில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். ஏன்னா கேந்திராபதி தோஷங்கிற பாயிண்ட் இங்கே வரும். அஞ்சாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றால் கொஞ்சம் தாமத குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். இது ஒரு பாயிண்ட் உண்டுங்க. மகர லக்னம், மகர லக்னத்திற்கு ரெண்டில் சனி ஆட்சி பெறுவது என்பது தாமத குடும்பம் தான். மகர லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவது அது கொஞ்சம் காரக பாவனாஸ்தி, அதாவது கேந்திராபதி தோஷம் என்ற அடிப்படையில் வந்துடும். கேந்திராபதி தோஷங்கிற பாயிண்ட் இங்கே வந்துடும். ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்காரா, அதனால தொழில் அமைவதில் போராட்டத்தை கொடுப்பார். சந்திராதியோகம் மற்ற சிறிதளவேனும் ஒரு கேதுவோட தொடர்பு இது போன்று இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. கும்பலகணத்திற்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவது என்பது கேந்திராபதி தோஷம் தருவார். ஒன்பதாம் இடத்துல பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது என்பதும் தந்தை வழி உறவுகளில் சிக்கல்களை தருவார். சுபத்துவமாக இருந்தால் அதற்கு விதிவிலக்கு உண்டு.
அதே போல் மீன லக்னம், மீன லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல புதன் உச்சம் பெறுதல் என்பது சிறந்ததல்ல. ஏழாம் இடத்துல புதன் உச்சம் பெறக்கூடாது. இந்த இடத்துல தான் கணவன் மனைவி ரீதியான விஷயங்களில் ஒற்றுமை இல்லாத தன்மையை கொடுப்பார். புதன் உச்சம் பெறுவது என்பது சிறந்தது அல்ல. ஓரளவுக்கு அங்கே பாவகர் தொடர்பு சிறிதளவுன்னு இருக்குன்னா பிரச்சனை இல்லை. இல்லை சார் எந்த பாவகர் தொடர்பு இல்லைன்னா அந்த இடத்துல பாதிப்பு அவர் தருவார். மீன லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல குரு ஆட்சி பெற்று அமர்ந்தாலும் தொழில் அமைவதில் வேலையை முதல்ல போராட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். மீன லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல குரு தனித்து ஆட்சி பெறுதல். இதெல்லாம் இந்த அமைப்பில் வருங்க. கிரகங்கள் தனிச்சு ஆட்சி பெறுகின்ற அமைப்பில் வரும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவலை தொடர்ச்சியாக நம்ம பதிவிடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.